Sachidananda Sadguru Sainath Maharaj கி ஜெய். சாய் பக்தர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று பார்த்தீங்கன்னா என்ன விசேஷம்னா, இன்றைக்கி பிரதோஷம். பிரதோஷம் எப்படி நம்ம வழிபடணும், இதனால் என்ன பயன்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோவை மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், கடைசி வரையும் என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். பார்க்குறவங்க ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வீடியோக்குள்ளே போகலாம் வாருங்கள்.
வணக்கம். இந்த ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஹிந்து சமயத்துல ரொம்ப முக்கியமான, நிறைய பேர் அனுசரிக்கிற ஒரு நிகழ்வை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். பிரதோஷம்.
ஆமா, பிரதோஷம். இந்த பேர் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா அதுக்கு என்ன அர்த்தம், எப்ப அதுக்கு முக்கியத்துவம் வருது, அந்த நேரத்துல என்ன செய்யணும், இதெல்லாம் கொஞ்சம் விரிவா பார்த்தா நல்லா இருக்கும்.
கண்டிப்பா. நம்ம கிட்ட இருக்கிற ஆதாரம் ம், பிரதோஷம் சிவனுக்கான புனித வழிபாடு அப்படிங்கிற தலைப்புல சில குறிப்புகள் இருக்கு. இன்னைக்கு நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த குறிப்புகள் வழியா பிரதோஷத்தோட முக்கியத்துவம், பின்னணி, எப்படி அனுசரிக்குமோ, இதையெல்லாம் நீங்க, அதாவது நம்ம கேட்டுட்டு இருக்கிற நீங்க தெளிவா புரிஞ்சுக்க உதவுறது தான்.
ஆமா, இந்த குறிப்புகள் நமக்கு ஒரு நல்ல ஸ்டார்டிங் பாயிண்ட் கொடுக்குது. பிரதோஷத்தை பத்தி ஒரு முழுமையான சித்திரத்தை
ஆ உருவாக்க ட்ரை பண்ணலாம். ரொம்ப நல்லது. ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஆதாரங்கள்ல இருந்து ஒரு சுவாரஸ்யமான விஷயம். இந்த பிரதோஷங்கிறது வெறும் பூஜைக்கான நேரம் மட்டும் இல்லாம தோஷங்களை நீக்கிற காலம்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுவே நம்ம தேடலுக்கு முதல் படி இல்லையா? அப்போ பிரதோஷம்னா என்ன? அந்த வார்த்தையோட அர்த்தத்திலிருந்தே ஆரம்பிக்கலாமா?
நிச்சயமா. இந்த குறிப்புகள் சொல்ற மாதிரி பிரதோஷம்ங்கிறது சிவபெருமானுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த ஒரு வழிபாடு. மாசத்துக்கு ரெண்டு தடவை வருது, வளர்பிறை தேய்பிறை ரெண்டுலயுமே. ஆனா அந்த பேரோட அர்த்தம் தான், அதான் அதோட சாரம். பிரதோஷம், இதுக்கு வந்து தோஷங்கள் இல்லாத அல்லது தோஷங்களை நீக்கிற காலம் அப்படின்னு பொருள் சொல்றாங்க.
ஓ, தோஷங்கள் நீங்கும் காலம் அப்படின்னா என்ன மாதிரி தோஷங்கள்? பாவம், கஷ்டம், அந்த மாதிரி அர்த்தமா?
ம் இந்த குறிப்புகள் அது அவ்வளவு விரிவா சொல்லல. ஆனா பொதுவா தோஷங்கள்னா நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்ச தப்புகள், அதனால வர்ற கர்ம வினைகள், வாழ்க்கையில வர்ற தடங்கல்கள், மன கஷ்டங்கள், இதெல்லாம் குறிக்கிறதா நாம புரிஞ்சுக்கலாம். பிரதோஷ வேலைங்கிறது இந்த நெகட்டிவ் எனர்ஜிய, இந்த தோஷங்களை நீக்கிறதுக்கு ஒரு பவர்ஃபுல்லான டைம்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
சரி, இது எப்போ வருது? மாசத்துல ரெண்டு முறைன்னு சொன்னீங்க.
ஆமா, இது ஒவ்வொரு மாசமும் பௌர்ணமிக்கு முன்னாலையும் அமாவாசைக்கு முன்னாலையும் வர்ற திரையோதசி திதியில வருது. திரையோதசினா பதிமூன்றாம் நாள், சந்திரனோட பதிமூன்றாம் நாள். அந்த திரையோதசி திதி அன்னைக்கு சாயங்கால நேரத்துல சூரியன் மறையற சமயத்துல வர்ற காலம்தான் பிரதோஷ காலம்.
அதாவது பகல் முடிஞ்சு ராத்திரி ஆரம்பிக்கிற அந்தி சாயும் நேரம். அந்த இடைப்பட்ட நேரம்தான் சிறப்பு வாய்ந்ததா அமையுது. ஒரு மாதிரி பார்த்தா ஒரு நாளோட முக்கியமான சந்திப்பு புள்ளி மாதிரி இருக்கே.
ஆமா, கரெக்டா சொன்னீங்க. பகலோட வெளிச்சமோ இரவோட இருளும் சந்திக்கிற நேரம் இயற்கையாவே ஒருவித அமைதி, ஒரு மாற்றத்துக்கான சூழல் இருக்கும் அந்த நேரத்துல. அப்பதான் சிவபெருமான் ரொம்ப ஆனந்தமாவும் கருணை உள்ளவராவும் இருக்கிறதா ஒரு நம்பிக்கை. அதனாலதான் தோஷ நிவர்த்திக்கும் கடவுளோட அருளை பெறதுக்கும் இது ரொம்ப உகந்த நேரம்னு இந்த ஆதாரங்கள் சொல்லுது. இது வெறும் சடங்கு என்பதை விட ஒரு ஸ்பிரிச்சுவல் ரீசெட் மாதிரி, ஒரு சுத்திகரிப்புக்கான வாய்ப்பு.
நேரம்னு சொல்லும்போது மாலை நேரம்னு சொன்னீங்க. இந்த குறிப்புகள்ல இன்னும் கொஞ்சம் துல்லியமா ஏதாவது டைம் இருக்கா? மாலை நாலரை மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் கேள்விப்பட்டிருக்கேன். அது சரிதானா?
ஆமா, ரொம்ப கரெக்டா அந்த குறிப்புகள் சொல்லுது. பொதுவா சூரியன் மறையறதுக்கு ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாலையும் மறைஞ்ச பிறகு ஒன்றரை மணி நேரத்துக்குள்ள வர்ற காலம் சொல்லுவாங்க. ஆனாலும் வழிபாட்டுக்கு ரொம்ப உகந்த நேரங்கிறது சூரியன் மறையறதுக்கு முன்னாலையும் பின்னாலையும் இருக்கிற சுமார் ஒன்றரை மணி நேரம்தான். தோராயமா சொன்னா மாலை நாலரை மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் உள்ள அந்த காலம்.
நாலரை மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் ஒன்றரை மணி நேரம். இந்த குறிப்பிட்ட நேரத்துல சிவபெருமான வழிபடுறது ரொம்ப சிறப்புன்னு இந்த ஆதாரம் சொல்லுது, அப்படிதானே? சரியா சொன்னீங்க. அந்த ஒன்றரை மணி நேரத்துல செய்யற வழிபாடு மத்த நேரத்துல செய்யறத விட பல மடங்கு பலன் தரும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. அந்த டைம்ல பிரபஞ்ச சக்திகளும் சிவனோட அருளும் ரொம்ப அதிகமா இருக்கிறதா சொல்றாங்க. அப்போ செய்யற பிரார்த்தனைகள் நேரடியா கடவுளுக்கு போய் சேரும்னு பக்தர்கள் நம்புறாங்க.
இது கவனிக்க வேண்டிய விஷயம். சரி, இந்த குறிப்பிட்ட ஒன்றரை மணி நேரத்துல எப்படி வழிபடணும்? சும்மா கோயிலுக்கு போனா போதுமா, இல்ல குறிப்பிட்ட வழிபாட்டு முறைகள் ஏதாவது இந்த ஆதாரங்கள்ல சொல்லிருக்காங்களா?
கோயிலுக்கு போறது முக்கியம்தான். ஆனா எப்படி வழிபடணுங்கிறதுக்கும் இந்த குறிப்புகள் வழிகாட்டுது. சில குறிப்பிட்ட ஆனா ரொம்ப எளிமையான முறைகள் தான். ரொம்ப ரொம்ப முக்கியமா சிவன் சன்னதிக்கு நேரா போகாம முதல்ல அவரோட வாகனம், கொடி சின்னம், அதாவது நந்தி தேவரோட முன்னாடி நின்னு வழிபடணும்.
ஓ, நந்தி வழிபாடு முதல்ல செய்யணும்னு ஏன் இவ்ளோ முக்கியமா சொல்றாங்க? அதுக்கு என்ன காரணம்?
அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. நந்தி தேவர் வெறும் வாகனம் இல்ல. அவர் சிவனோட முதல் பக்தர், தர்மத்தோட வடிவம், தத்துவத்தோட உருவம்னு சொல்லுவாங்க. அவர்தான் சிவனோட நுழைவாயில் காப்பாளர் மாதிரி. அவரோட அனுமதி வாங்கிட்டு தான் சிவனை பார்க்கணும்னு ஒரு ஐதீகம். நந்தியோட கொம்புகளுக்கு நடுவுல சிவலிங்கத்தை பார்க்கறது ஒரு வழக்கம். அப்புறம் நந்தி தேவரோட காதுல நம்ம வேண்டுதல சொல்றதும் உண்டு. அவர் அதை சிவன் கிட்ட கொண்டு சேர்ப்பார்னு நம்பிக்கை. அதனால நந்தி தேவர் முன்னாடி நின்னு ஓம் நமசிவாயா, அந்த பஞ்சாட்சர மந்திரம் இருக்கு இல்லையா, அந்த அஞ்சு எழுத்து மந்திரத்தை மனசு உருகி ஜபிக்கிறது தான் பிரதோஷ வழிபாட்டோட முதல் படின்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
ஓம் நம சிவாய மந்திரம், நந்தி வழிபாடு, இது அடிப்படை. அ, அப்புறம் அபிஷேகம் பத்தியும் குறிப்புகள் இருக்கா? சிவனுக்கு அபிஷேகம்னா ரொம்ப பிடிக்கும்னு சொல்வாங்களே.
நிச்சயமா. சிவன் அபிஷேக பிரியருங்கிறது உண்மைதான். இந்த குறிப்புகளும் அதை உறுதி செய்யுது. பிரதோஷ காலத்துல சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் செய்யறது ரொம்ப விசேஷமா சொல்றாங்க. பால், தேன், இளநீர், தயிர், சந்தனம், பன்னீர், விபூதி இந்த மாதிரி தூய்மையான பொருட்களை வச்சு அபிஷேகம் பண்றத பத்தி இந்த ஆதாரங்கள்ல இருக்கு.
இந்த ஒவ்வொரு பொருளுக்கும் ஏதாவது அர்த்தம் உண்டா? குறியீடு மாதிரி ஏன் அதெல்லாம் பயன்படுத்துறாங்க?
ம் இந்த குறிப்புகள் அந்த அளவுக்கு ஆழமா விளக்கல. ஆனா பாரம்பரியமா இதுக்கெல்லாம் சில அர்த்தங்கள் உண்டு. உதாரணமா பால் வந்து தூய்மை, வளம், ஆரோக்கியம் இதை குறிக்கலாம். தேன் வந்து இனிமை, வாழ்க்கையில சந்தோஷம் இதை குறிக்கும். இளநீர் குளிர்ச்சி, மன அமைதி தரும்னு சொல்லுவாங்க. சந்தனம் அதுவும் குளிர்ச்சி, தெய்வீக மனம், ஞானம் இதெல்லாம் குறிக்குதுன்னு நினைக்கிறேன். இப்படி ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு தாத்பரியம் இருக்கு. இந்த அபிஷேகம் வழியா நம்மளோட அர்ப்பணிப்பை காட்டுறோம், கடவுளோட ஒரு நெருக்கமான தொடர்பை ஏற்படுத்திக்க முடியுது.
வழிபாட்டுல மந்திர ஜபம், நந்தி தரிசனம், அபிஷேகம்னு பார்த்தோம். விரதம் இருக்கிறது பத்தியும் இந்த ஆதாரங்கள்ல சொல்லியிருக்கேன். அதோட முக்கியத்துவம் என்னவா இருக்கும்?
ஆமா, விரதம் அல்லது உபவாசம் இது பிரதோஷ அனுசரிப்புல ஒரு முக்கியமான அம்சம்னு இந்த குறிப்புகள் சொல்லுது. பிரதோஷ விரதம் இருக்கிறதுனா சும்மா சாப்பிடாம இருக்கிறது மட்டும் இல்ல, அன்னைக்கு முழுக்க சிவ சிந்தனையோட இருக்கிறது, தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்க்கிறது, புலன்களை கட்டுப்படுத்துறது இதெல்லாமும் சேர்ந்ததுதான்.
அப்படியா? அப்போ இது உடம்பு மட்டும் இல்ல, மனசையும் ஒழுங்குபடுத்துற ஒரு பயிற்சி மாதிரி தானே?
உடல், மனம், அப்புறம் கர்ம வினைகள் இந்த மூணுமே தூய்மையாகும். சாப்பாட்டை கட்டுப்படுத்தினா உடல் சுத்தமாகும். கடவுள் சிந்தனை, புலனடக்கம் இதெல்லாம் மனசை அமைதிப்படுத்தி ஒருமுகப்படுத்தும். இது ரெண்டும் சேர்ந்து நம்ம கர்ம வினைகளோட தாக்கத்தை குறைக்க உதவும். இங்க கர்ம வினைகள்னா நம்ம பழைய செயல்கள், அதோட விளைவுகள்னு வச்சுக்கலாம். ஆக இது ஒரு முழுமையான ஆன்மீக சுத்திகரிப்பு ப்ராசஸ்ங்கிறத இந்த ஆதாரம் காட்டுது.
ஜபம், அபிஷேகம், விரதம்னு பல விஷயம் சேர்ந்த ஒரு முழுமையான வழிபாடு இதுன்னு புரியுது. சரி, இப்போ அடுத்த கட்டத்துக்கு போலாம். மாசத்துல ரெண்டு தடவை பிரதோஷம் வருதுன்னு சொன்னீங்க. எல்லா பிரதோஷமும் ஒரே மாதிரி பலன் தருமா? இல்ல கிழமைய பொறுத்து ஏதாவது வித்தியாசம், வகைகள்னு இந்த குறிப்புகள்ல சொல்லியிருக்கா?
இது நல்ல கேள்வி. ஏன்னா வாரத்தோட ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு குறிப்பிட்ட கிரகத்தோட ஆதிக்கம் இருக்குன்னு ஜோதிட ரீதியாவும் ஆன்மீக ரீதியாவும் நம்புறாங்க இல்லையா? நம்ம மூல குறிப்புகளும் இதை ஒட்டி சில விஷயங்கள் சொல்லுது. எல்லா பிரதோஷமும் சிவனுக்கு உகந்ததுதான். ஆனா சில குறிப்பிட்ட கிழமைகள்ல வர்ற பிரதோஷத்துக்கு சில விசேஷ பலன்கள் இருக்குன்னு இந்த ஆதாரம் சொல்லுது. குறிப்பா ரெண்டு வகைகளை இது விளக்குது.
அப்படியா? என்னன்னது?
முதலாவது சோம பிரதோஷம். சோமன்னா சந்திரன்.
திங்கக்கிழமை சந்திரனுக்குரிய நாள். அதனால திங்கக்கிழமைகள்ல வர பிரதோஷம் சோம பிரதோஷம்னு சொல்றாங்க. சந்திரன் மனசுக்கு அதிபதி இல்லையா? அதனால இந்த சோம பிரதோஷ வழிபாடு மன அமைதிக்கு, மனக்குழப்பம் நீங்கிறதுக்கு, குடும்பத்துல சந்தோஷம் ஒற்றுமை வர்றதுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுன்னு இந்த குறிப்பு சொல்லுது. மன அழுத்தத்துல இருக்கிறவங்க, குடும்ப உறவுகள்ல பிரச்சனை இருக்கிறவங்க இந்த நாள்ல வழிபடுறது சிறப்புன்னு சொல்றாங்க.
திங்கக்கிழமைனா சோம பிரதோஷம் மன அமைதிக்கு நல்லது. சரி, அடுத்த வகை.
அடுத்தது இது ரொம்ப ஃபேமஸ், சனி பிரதோஷம். இது சனிக்கிழமைகள்ல வர்ற பிரதோஷம். சனிக்கிழமை யாருக்குரிய நாள்? சனீஸ்வர பகவானுக்கு. அவர் கர்மகாரகன்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம கர்ம வினைகளுக்கு ஏத்த மாதிரி பலன் தர்றவர். அதனால சனிக்கிழமைகள்ல வர்ற பிரதோஷம் நம்ம பூர்வ ஜென்ம கர்ம வினைகளோட தாக்கத்தை போக்குறதுக்கும், குறிப்பா தீராத நோய், கடன் தொல்லை, வழக்குல இருக்கிற சிக்கல், இந்த மாதிரி கஷ்டங்கள் தீரவும் உதவும்னு நம்புறதா அந்த ஆதாரம் சொல்லுது. மத்த பிரதோஷத்தை விட சனி பிரதோஷத்துக்கு சக்தி அதிகம்னும், அன்னைக்கு செய்யற வழிபாடு சீக்கிரமா பலன் தரும்னு ஒரு பரவலான நம்பிக்கை இருக்கு. இது ஒரு சக்தி வாய்ந்த பரிகார நாள் மாதிரி.
ஓஹோ, சோம பிரதோஷம் மனசுக்கு, சனி பிரதோஷம் கர்ம வினைக்கு பரிகாரம்னு இந்த ஆதாரம் சொல்லுது. இது தவிர வேற ஏதாவது பிரதோஷ வகைகள் இருக்கா?
ஆமா, இன்னும் மகா பிரதோஷம்னு ஒன்னு சுருக்கமா சொல்லியிருக்காங்க. இது மாசா மாசம் வர்றதில்ல, மகா சிவராத்திரிக்கு முன்னால வர்ற பிரதோஷம் தான் மகா பிரதோஷம் சொல்றாங்க போல. இது வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டும் வர்ற ரொம்ப புனிதமான சக்தி வாய்ந்த பிரதோஷம்னு இந்த ஆதாரம் சொல்லுது. ஆனா இத பத்தி ரொம்ப டீட்டெயில்ஸ் இந்த குறிப்புகள்ல இல்ல. அதோட முக்கியத்துவமும் ரொம்ப அதிகமா இருக்கும்னு மட்டும் புரியுது.
ஆக பிரதோஷம் வர்ற கிழமைய பொறுத்து அதோட பலன்களும் முக்கியத்துவமும் கூட மாறும்னு இந்த ஆதாரங்கள் சொல்லுது. வழிபாட்டு முறைகள், வகைகள் பத்தி பார்த்தோம். இதெல்லாம் தவிர பிரதோஷ நாள்ல பொதுவா வேற என்னென்ன செய்யலாம் இல்ல செய்யணும்னு இந்த ஆதாரம் சொல்லுது. வழிபாடுங்கிறது கருவறைக்கு முன்னால செய்யறது. அதையும் தாண்டி பொதுவான விஷயங்கள் ஏதாவது இருக்கா?
நிச்சயமா. பிரதோஷ அனுஷ்டிப்புங்கிறது வெறும் பூஜையோட முடியறதில்ல. அது ஒரு முழுமையான ஆன்மீக அனுபவமா இருக்கணும்னு சில பொதுவான விஷயங்களையும் இந்த குறிப்புகள் சொல்லுது. முதலாவதா சிவன் கோயில்ல தீபம் ஏத்துறது. இது இருட்டை நீக்கி ஒளிய கொண்டு வரதோட சிம்பல் இல்லையா? நம்ம அறியாமைங்கிற இருட்டை நீக்கி ஞானங்கிற ஒளி வரணுங்கிற பிரார்த்தனையா எடுத்துக்கலாம். அகல் விளக்கு, நெய் தீபம் ஏத்துறது இதெல்லாம் நல்லதுன்னு சொல்றாங்க.
தீபம் ஏத்துறது இது நிறைய வழிபாடுகள்ல முக்கியமா சொல்றாங்க. வேற என்ன செய்யணும்?
இரண்டாவதா நாம ஏற்கனவே பேசணுமே, நந்தி தேவர். அவருக்கு சிறப்பு மரியாதை, பிரார்த்தனைகள் செய்யறது. சும்மா மந்திரம் சொல்றதோட நிக்காம நந்திக்கு அருகம்புல் மாலை போடுறது, அவருக்கு அபிஷேகம் நடக்கும்போது பார்க்கறது, இதெல்லாம் முக்கியம்னு சொல்றாங்க.
அவர் மூலமா தான் சிவனோட அருள் கிடைக்கும்னு நம்பிக்கை இருக்கிறதால அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது அவசியம். மூணாவதா மாலை நாலு முப்பதுல இருந்து ஆறு மணி வரைக்கும் கோயில்கள்ல நடக்கிற பிரதோஷ கால சிறப்பு பூஜையில கலந்துக்கிறது. தனியா வழிபடுறதை விட நிறைய பக்தர்களோட சேர்ந்து அந்த குறிப்பிட்ட நேரத்துல கூட்டு பிரார்த்தனை செய்யும்போது அதோட வைப்ரேஷன்ஸ், பலன்கள் அதிகமா இருக்கும்னு ஒரு நம்பிக்கை. அந்த தெய்வீக சூழல் அனுபவிக்கிறதே ஒரு வரம் மாதிரி.
கோயிலுக்குள்ள மட்டும் இல்லையே, சேவை மாதிரி தர்ம காரியங்கள் பத்தி ஏதாவது குறிப்பு இந்த ஆதாரத்துல இருக்கா?
ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை நீங்க கேட்டீங்க. ஆன்மீகங்கிறது சுய முன்னேற்றத்துக்கு மட்டும் இல்ல, சமூக அக்கறையோடும் சேர்ந்ததுங்கிறத இந்த ஆதாரமும் வலியுறுத்துது. பிரதோஷ நாள்ல செய்யற சில தர்ம காரியங்கள் வழிபாட்டோட பலனை இன்னும் அதிகமாக்கும்னு இந்த குறிப்புகள் சொல்லுது.
குறிப்பா
ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை நீங்க கேட்டீங்க. ஆன்மீகம்ங்கிறது சுய முன்னேற்றத்துக்கு மட்டும் இல்ல, சமூக அக்கறையோடும் சேர்ந்ததுங்கிறத இந்த ஆதாரமும் வலியுறுத்துது. பிரதோஷ நாள்ல செய்யற சில தர்ம காரியங்கள் வழிபாட்டோட பலனை இன்னும் அதிகமாக்கும்னு இந்த குறிப்புகள் சொல்லுது.
குறிப்பா
பசு மாட்டுக்கு அகத்திக்கீரை இல்ல பழங்கள் கொடுக்கறது கோசேவை. பசு புனிதமா பார்க்கறதால அதுக்கு செய்யற சேவை கடவுளுக்கும் சேர மாதிரி.
ஆன்மீகங்கிறது சுய முன்னேற்றத்துக்கு மட்டும் இல்ல, சமூக அக்கறையோட சேர்ந்ததுங்கிறத இந்த ஆதாரமும் வலியுறுத்துது. பிரதோஷ நாள்ல செய்யற சில தர்ம காரியங்கள் வழிபாட்டோட பலனை இன்னும் அதிகமாக்கும் இந்த குறிப்புகள் சொல்லுது. குறிப்பா ஏழைகள், பசியோட இருக்கிறவங்க, குறிப்பா கோயில் வாசல்ல இருக்கிற பிச்சைக்காரங்களுக்கு அன்னதானம் செய்யறது, பசியோட இருக்கிற வயத்துக்கு சாப்பாடு போடுறது சிவனுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்னு சொல்லுவாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த நீங்க கேட்டீங்க. ஆன்மீகங்கிறது சுய முன்னேற்றத்துக்கு மட்டும் இல்ல, சமூக அக்கறையோட சேர்ந்ததுங்கிறத இந்த ஆதாரமும் வலியுறுத்துது. பிரதோஷ நாள்ல செய்யற சில தர்ம காரியங்கள் வழிபாட்டோட பலனை இன்னும் அதிகமாக்கும் இந்த குறிப்புகள் சொல்லுது. குறிப்பா கோயிலுக்கு வர்ற மத்த பக்தர்களுக்கு நம்மால முடிஞ்ச உதவி செய்யறது, பிரசாதம் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள். இது ரொம்ப ஆழமான கருத்து. வெறும் சடங்கு மாதிரி இல்லாம வழிபாட்டோட கருணையையும் சேவையும் சேர்க்கும் போதுதான் ஆன்மீகம் முழுமையாகுதுன்னு சொல்ல வருதா இந்த ஆதாரம்.
அப்படிதான் தெரியுது. இந்த குறிப்புகள் நேரடியா சொல்லலைன்னாலும் அதோட உட்கருத்து அதுவா தான் இருக்கணும். நாம கடவுள்கிட்ட அருளை பெறணும்னா நம்ம கிட்ட இருக்கிறத மத்தவங்களோட பகிர்ந்துக்கிற மனசு வேணும். இந்த சேவை மனப்பான்மை நம்மளோட நான்கிற அகங்காரத்தை குறைச்சு பணிவையும் கருணையும் வளர்க்கும். இது நம்ம பக்தியை இன்னும் ஆழமாக்கும். வெறும் சடங்கா இல்லாம உண்மையான அன்போட வெளிப்பாடா மாத்தும். இது ஆன்மீக பலனை அதிகரிக்கிறதோட நம்மள ஒரு நல்ல மனிதனாவும் மாத்த உதவும். ஆக இன்னைக்கு நாம பார்த்த இந்த பிரதோஷங்கிறது வெறும் ஒரு குறிப்பிட்ட நாள்ல செய்யற பூஜை மட்டும் இல்லைன்னு தெளிவா புரியுது. சிவனோட அருளை பெறவும் நம்ம தோஷங்களை போக்கிக்கவும் ஒரு ஸ்பெஷலான வழி இது. அதுக்கு ஒரு குறிப்பிட்ட டைம் இருக்கு, மாலை நாலரையிலிருந்து ஆறு மணி வரை. அந்த நேரத்துல செய்ய வேண்டிய சில வழிபாட்டு முறைகள் இருக்கு. நந்தி வழிபாடு, அபிஷேகம், ஓம் நம சிவாய ஜபம், விரதம், அதோட திங்கள் சனிக்கிழமைகள்ல வர பிரதோஷங்களுக்கு சோம சனி பிரதோஷம் தனி சிறப்பு இருக்கு. அப்புறம் தீபம் ஏத்துறது, கூட்டு பூஜையில கலந்துக்கிறது, அன்னதானம் மாதிரி தர்ம காரியங்களும் இதோட முக்கியமான பாகங்கள். இது எல்லாமே இந்த ஆதார குறிப்புகள்ல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள். அப்போ இதெல்லாம் சேர்ந்து நமக்கு என்ன சொல்லுது? சுருக்கமா சொன்னா இந்த ஆதாரங்கள் நமக்கு காட்டுறது என்னன்னா, பிரதோஷங்கிறது நம்மளோட கர்ம வினைகள், கஷ்டங்கள், மனக்குழப்பங்கள் இதிலிருந்து விடுபட்டு நம்மள நாமளே ஸ்பிரிச்சுவலா சுத்தப்படுத்திக்கவும், எல்லாம் வல்ல பரம்பொருளான சிவபெருமானோட ஒரு ஆழமான அர்த்தமுள்ள உறவை ஏற்படுத்திக்கவும் மாசத்துக்கு ரெண்டு தடவை இயற்கையே நமக்கு தர்ற ஒரு அற்புதமான வாய்ப்பு. இது வந்து ஆன்மீக சுத்திக்கும் கடவுளோட தொடர்புக்கும் மாசம் ரெண்டு தடவை நமக்கு கிடைக்கிற ஒரு ஃபிக்ஸ்ட் அப்பாயின்மெண்ட் மாதிரி கூட சொல்லலாம்.
சரி, இந்த குறிப்புகளிலிருந்து நாம தெரிஞ்சுகிட்ட இவ்வளவு விஷயங்களும் நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு எப்படி பயன்படலாம்? இதோட பிராக்டிக்கல் யூஸ் என்னவா இருக்கும்?
வாழ்க்கையில நம்ம எல்லாரும் ஏதோ ஒரு கட்டத்துல கஷ்டங்கள், மன அழுத்தம், தடைகள் இதெல்லாம் பார்க்கறோம் இல்லையா? அப்படிப்பட்ட சமயத்துல ஒரு சப்போர்ட் தேவைப்படும் போதோ இல்ல ஒரு ஆன்மீக வழிகாட்டுதல் தேவைப்படும் போது இந்த பிரதோஷ வழிபாடு ஒரு கை கொடுக்கலாம். இங்க நாம பார்த்த தகவல் படி இது ஒரு நம்பிக்கையையும் மன அமைதியையும் தரக்கூடிய ஒரு அனுஷ்டானமா இருக்கலாம். இல்ல நீங்க ஏற்கனவே ஆன்மீக பாதையில போயிட்டு இருக்கீங்கன்னா உங்க பக்தியை இன்னும் ஆழப்படுத்த, உங்க ஸ்பிரிச்சுவல் எக்ஸ்பீரியன்ஸை இன்னும் நல்லா ஆக்கிக்க இது ஒரு கருவியா இருக்கலாம். முக்கியமா இன்னைக்கு இருக்கிற வேகமான மெக்கானிக்கல் லைஃப்ல கொஞ்சம் நின்னு நம்ம நாமளே சுய பரிசோதனை செஞ்சுக்கிறதுக்கும் மன அமைதியை தேடுறதுக்கும் இது ஒரு ரெகுலரான ஒரு ஸ்ட்ரக்சர்ட் வாய்ப்பை கொடுக்குது. மாசம் ரெண்டு தடவை ஒரு ஒன்றரை மணி நேரம் நமக்காக, நம்ம ஆன்ம முன்னேற்றத்துக்காக ஒதுக்குறதுங்கிறது பெரிய விஷயம் தானே?
மாசம் ரெண்டு தடவை நம்மள ஸ்பிரிச்சுவலா சரி பண்ணிக்க ஒரு வாய்ப்பு. ஆமா. இப்போ இந்த ஆதாரங்களோட அடிப்படையில கடைசியா ஒரு சின்ன கேள்வி யோசிக்கிறதுக்கு. இந்த குறிப்புகள் திங்கட்கிழமை சோம பிரதோஷம் மன அமைதிக்கும், சனிக்கிழமை சனி பிரதோஷம் கர்மவினை தீர்வுக்கும் நல்லதுன்னு சொன்னுச்சு இல்லையா? இது இயல்பாவே ஒரு கேள்வியை எழுப்புது. அப்போ மத்த கிழமைகள்ல செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, ஞாயிறு இந்த நாட்கள்ல வர்ற பிரதோஷங்களுக்கு என்ன தனிப்பட்ட பலன்கள் இருக்கலாம்? இல்ல ஒருவேளை அப்படி பலன்கள் இருந்தாலும் ஒவ்வொருத்தரும் அவங்க எந்த கிழமையில பிரதோஷத்தை அனுசரிச்சாலும் அதை எப்படி வேற வேற மாதிரி உணர்றாங்க? அவங்களுக்கு அது தர்ற ஆழமான தனிப்பட்ட அர்த்தம் என்னவா இருக்கும்? இது வந்து இந்த குறிப்புகள் நேரடியா சொல்லாத, ஆனா நம்மள யோசிக்க வைக்கிற ஒரு விஷயம்.
ரொம்ப அருமையான சிந்திக்க வைக்கிற கேள்வி. ஒருவேளை அந்தந்த நபரோட அன்னைக்கு இருக்கிற மனநிலை, அவங்களோட தேவை, அவங்களோட பக்தி இதெல்லாம் பொறுத்து அனுபவங்களும் பலன்களும் மாறலாம் இல்லையா?
இது அவங்கவங்க அழுதமத்துல உணர வேண்டிய விஷயமா இருக்கலாம். அருமை. பிரதோஷம் பத்தின இந்த ஆழமான பார்வையில எங்களோட இணைஞ்சிருந்த உங்களுக்கு எங்க மனமார்ந்த நன்றி. இந்த குறிப்புகளோட அடிப்படையில நாங்க பகிர்ந்துகிட்ட தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு, ஒரு புது சிந்தனையையும் தூண்டியிருக்கும்னு நம்புறோம். மீண்டும் அடுத்த தேடலில் சந்திப்போம். வணக்கம்.